ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா ஒரு த்ரெட் வச்சு ஒரு பைப்பிங் பிளவுஸ் வந்து எப்படி பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த பிளவுஸோட கட்டிங் வீடியோ வந்து நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் பட்டி வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். மெயின் கிளாத்தோட நல்ல பக்கம் மேலே ரெண்டு லைனிங் பீஸை வச்சுட்டு அரை இன்ச்சில் வந்து நான் தையல் போட்டிருக்கேன். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் வந்து கட் பண்ணி விட்டுட்டு அந்த மேலே இருக்க ரெண்டு பீஸை வந்து எடுத்து விட்டுட்டு அதோட எட்ஜில் வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். பட்டிக்கு இந்த மாதிரி வந்து 3 பீஸ் வந்து கொடுக்கும்போது வந்து பிளவுஸ் வந்து போடுறதுக்கு நல்லா எடுப்பாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் ரெண்டு லைனிங்கும் ஒரு மெயின் கிளாத்தும் கொடுக்குற மாதிரி வந்து பார்த்துக்குங்க. நமக்கு லைனிங்லேயே வந்து ரெண்டு பீஸ் இல்லாட்டி வேற கலர்ல வந்து நம்ம கொடுத்து எடுத்துக்கலாம். அந்த பீஸை திருப்பி விட்டுட்டு அதோட எட்ஜில் வந்து தையல் போட்டதுக்கு அப்புறம் லைனிங்கை சுற்றி வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு பீஸ்லையும் வந்து தையல் போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் வந்து எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். வீடியோ கொஞ்சம் ஸ்பீடாக இருக்க மாதிரி இருக்கு, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து நான் வாய்ஸ் கொடுக்குற ஃபோனில் வந்து மெமரி வந்து ஃபுல்லானதுனால நான் வேறொரு ஃபோன்லேருந்து எடுத்து இதுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது வந்து என்னால் அதை அனுப்ப முடியல. அதனால கொஞ்சம் ஸ்பீட் பண்ணி அனுப்புனேன். அதுக்காக வந்து வீடியோ வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்கு. சப்போஸ் வந்து இது புரியலைன்னா ரொம்ப சாரி, நான் இன்னொரு வீடியோ வந்து தெளிவாக போடுறேன். அடுத்து ஃப்ரண்ட் பீஸில் வந்து உள் சைடு வந்து லைனிங்கை வச்சுட்டு லைனிங்கை சுற்றி எட்ஜில் வந்து நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து கிராஸ் பீஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து மெயின் கிளாத்தோட உள் சைடு வந்து லைனிங்கை வச்சுட்டு தையல் போடுங்க. இந்த மாதிரி தையல் போட்டதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி இன்னொரு சைடு பீஸும் நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். அதில் இருக்க எக்ஸ்ட்ரா கிளாத்தெல்லாம் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் கிராஸ் பீஸ் கொடுக்காம ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து அடிச்சு திருப்புறா இருந்தால் மெயின் கிளாத்தோட நல்ல பக்கம் மேலே லைனிங்கை வச்சுட்டு 1/4 இன்ச்லையோ அரை இன்ச்லையோ வந்து தையல் போட்டு நீங்கள் தையலுக்கான என்ன அளவு விட்டுருக்கீங்களோ அந்த அளவில் வந்து தையல் போட்டு சிசர் கட் கொடுத்து நீங்கள் திருப்பி எடுத்துக்கோங்க. இப்போ டாட்டு பிடிச்சிக்கலாம். சிசர் கட் நேரு ஒன்றா வர்ற மாதிரி மடிச்சுட்டு 3 இன்ச் ஹைட்டில் வந்து நான் மெயின் டாட் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த டாட்டெல்லாம் வந்து ஸ்டிச் பண்ணி முடிக்கும் போது வந்து அந்த முடிக்கிற இடத்துல வந்து நீங்கள் ஷார்ப்பாக முடிச்சிங்கன்னா தான் வந்து டாட் நல்லா எடுப்பாக இருக்கும்.
கொக்கி சைடு உள்ள டாட் வந்து நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டேன். அடுத்து ஹாம்கோல் சைடு டாட் வந்து நான் 1/4 இன்ச்சு வித்தும் 3.5 இன்ச்சு ஹைட்லையும் நான் மார்க் பண்ணிட்டு தையல் போட்டு எடுத்துக்கிறேன். ஒரு சைடு பீஸ் வந்து நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டேன். இதே மாதிரி நான் இன்னொரு சைடு பீஸும் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். சிசர் கட் நேரு ஒன்றா வர்ற மாதிரி மடிச்சுட்டு 3 இன்ச்சு ஹைட்ல வந்து சென்டர் டாட் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். கொக்கி சைடு வர்ற டாட்டும் அந்த பீஸை வந்து ரெண்டா மடிச்சுட்டு 1/4 இன்ச்சு வித்து இருக்க மாதிரி தச்சு எடுத்துக்கோங்க. இந்த 3 டாட்டுக்கும் உள்ள இடைவெளி வந்து நான் 1.5 இன்ச்சுன்னு கொடுத்துருந்தேன். அதே மாதிரி வந்து நீங்க மார்க் பண்ணிட்டு தச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு சைடுமே வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம செக் பண்ணி எடுத்துக்கலாம், எதுவும் அப் அண்ட் டவுன் வருதா என்னன்னு செக் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செக் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் மெயின் டாட்ல வந்து கொஞ்சம் பீஸ் வந்து நீட்டிட்டு இருக்கும். அந்த பீஸை வந்து உள்ள போற மாதிரி மடிச்சு விட்டுட்டு தையல் போடுங்க. அப்படி இல்லைன்னா அந்த பீஸை வந்து நீங்க லைட்டா கட் பண்ணி கூட விட்டுக்கலாம். அடுத்து பட்டி வந்து நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். மெயின் கிளாத்தோட நல்ல பக்கமும் பட்டியோட நல்ல பக்கமும் ஒன்னா வர்ற மாதிரி வச்சுட்டு பட்டி ஸ்டிச் பண்றதுக்காக என்ன அளவு வந்து மார்க் பண்ணியிருந்தோமோ அந்த அளவுல வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சைடு பீஸ் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அது ஸ்ட்ரைட்டா இருக்கா என்னன்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு மேல வந்து நீங்க இன்னொரு வாட்டி தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு சைடு பீஸும் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். பட்டி ஜாயின் பண்ண நீங்க 1/2 இன்ச் மார்க் பண்ணியிருந்தீங்கன்னா 1/2 இன்ச்ல தையல் போடுங்க. இல்ல 1/4 இன்ச் கொடுத்துருந்தீங்கன்னா 1/4 இன்ச்ல வந்து தையல் போடுங்க. நீங்க எந்த அளவு வந்து தையலுக்காக விட்டுருந்தீங்களோ அந்த அளவுல வந்து தையல் போட்டாதான் பிளவுஸ் வந்து ஃபைனலி முடிக்கும் போது வந்து அப் அண்ட் டவுன் வராம கரெக்டா இருக்கும். இப்ப ரெண்டு சைடு பட்டியும் நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இப்பவும் ஒரு டைம் வந்து நீங்க செக் பண்ணி எடுத்துக்கோங்க, அப் அண்ட் டவுன் இருக்கா என்னன்னு. அடுத்து கொக்கி பீஸ் வந்து நம்ம தச்சு எடுத்துக்கலாம். ஒரு 2.5 இன்ச் அகலத்துல வந்து நான் பீஸ் கட் பண்ணியிருந்தேன். அதை வந்து நல்ல பக்கம் வச்சுட்டு 1/4 இன்ச்ல வந்து நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். வெளியில வந்து ஒரு 1/2 இன்ச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் தையல் போட்டு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி தையல் போட்டதுக்கு அப்புறம் ஒரு 1/2 இன்ச் மட்டும் கிளாத் இருக்க மாதிரி விட்டுட்டு நீங்க வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்ப அந்த பீஸ் வந்து உள் சைடு போற மாதிரி திருப்பி விட்டுட்டு ஒரு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த பீஸ் தைக்கும் போதும் சரி, ஐஓக்கு தைக்கும் போதும் சரி வந்து அந்த பீஸை வந்து இழுத்துறாதீங்க. இழுத்துட்டீங்கன்னா வந்து அப் அண்ட் டவுன் வந்துடும்.
நெக்ஸ்ட் ஐ ஊக்கு சைடு வந்து நம்ம தச்சு எடுத்துக்கலாம். ஐ ஊக்கு தைக்கிறதுக்காக உள்ள பீஸை வந்து கீழே வச்சுட்டு மெயின் கிளாத்தை வந்து மேலே வச்சுட்டு ஒரு 1/4 இன்ச்சில் வந்து நான் தையல் போட்டு எடுத்திருக்கேன். அந்த பீஸ் வந்து நிறையா இருந்துச்சுன்னா ஒரு மடிப்பை மடிச்சு ஃபர்ஸ்ட் தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தையல் போட்டதுக்கு அப்புறம் வந்து நம்ம தையல் போட்டிருந்தோம்ல ஏற்கனவே, அந்த தையல் மூடுற மாதிரி அதுக்கு மேலே வச்சு நீங்க தையல் போட்டுக்கோங்க. இது உங்களோட விருப்பம். நீங்க ஐ ஊக்கு கட்டுறா இருந்தாலும் கட்டிக்கோங்க, இல்லாட்டி இந்த மாதிரி ஜிக்ஸாக் வேணாலும் போட்டுக்கலாம். ஒரு 5 இடத்துல வந்து நான் மார்க் பண்ணிட்டு ஜிக்ஸாக் தையல் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி தைக்கிறது வந்து உங்களுக்கு விருப்பம் இல்லைனாலும் இல்லை இந்த மாதிரி தைக்கிறதுக்கு வரலைனாலும் வந்து நீங்க வந்து ஐ ஊக்கு வந்து கட்டி எடுத்துக்கோங்க. மேலே நெக்கு வந்து தைக்கிறதுக்காக வந்து ஒரு 1/4 இன்ச் மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து ஜிக்ஸாக் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரியும் தச்சு முடிச்சதுக்கப்புறம் நீங்க செக் பண்ணி எடுத்துக்கோங்க, இதுலயும் அப் அண்ட் டவுன் இருக்கா என்னன்னு. அடுத்து பேக் பார்ட் வந்து நம்ம தச்சு எடுத்துக்கலாம். பேக் பார்ட்டோட உள் சைடு வந்து நான் லைனிங்கை வச்சுட்டு லைனிங்கை சுத்தி தையல் போட்டு எடுத்துக்கிறேன். பிகினர்ஸா இருக்கவங்க வந்து பின் பண்ணிட்டு ஸ்லோவா அந்த பீஸை வந்து இழுக்காம அதே நேரம் சுருங்காமல நீங்க தச்சு எடுத்துக்கோங்க. லைட்டா வந்து அது ஓரத்துல அப்படியே தச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தையல் போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்க அந்த பீஸ் எல்லாம் கட் பண்ணி எடுக்கும்போது வந்து தையல் வர வேண்டிய இடத்துல எல்லாம் நீங்க சிசர் கட்டு கொடுத்து எடுத்துக்கோங்க மறக்காம. இதுவே மெயின் கிளாத் வந்து நல்லா திக்கா இருந்துச்சு அப்படின்னா நம்ம அடிச்சு கூட திருப்பிக்கலாம். கரெக்டான அந்த தையல் நேர் வந்து வச்சுட்டு நீங்க தையல் போட்டதுக்கு அப்புறம் வந்து நெக்கு கிட்டையும் தையல் போட்டீங்க அப்படின்னா வந்து அந்த பீஸை உள்ள கொடுத்து எடுத்தோம்னா நமக்கு மெயின் கிளாத் வந்து மேலே வந்துடும், லைனிங் வந்து உள் சைடு போயிடும். அதுவும் ஃபினிஷிங் வந்து நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம 1.5 இன்ச் வந்து தையலுக்கு விட்டுருந்தோம். அதுல வந்து ஒரு 1/2 இன்ச் மட்டும் மடிச்சுட்டு அதோட எட்ஜில் வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி 1/2 இன்ச்ல தையல் போட்டதுக்கு அப்புறம் அந்த சிசர் கட் நேரு நம்ம மார்க்கிங் வந்து என்ன பண்ணியிருந்தோமோ அந்த அளவுல வந்து மடிச்சுட்டு நீங்க தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தையல் போடும்போது வந்து நீங்க ஹைட் வந்து கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தையல் போடுங்க. அதாவது பின் உயரம் வந்து நம்ம மார்க் பண்ணது கரெக்டா இருக்கான்னு பார்த்துட்டு நீங்க செக் பண்ணிட்டு தையல் போடுங்க.
இப்போ அந்த பீஸை வந்து ஷோல்டர் நேர் வந்து ரெண்டா மடிச்சுட்டு ஒரு அரை இன்ச்சு வித்துலையும் 4 இன்ச்சு ஹைட்டு இருக்க மாதிரி நான் டாட்டு பிடிச்சி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி இன்னொரு சைடு பீஸும் வந்து நான் அந்த ஷோல்டர் நேர் வந்து ரெண்டா மடிச்சுட்டு அரை இன்ச்சு வித்து 4 இன்ச்சு ஹைட்லையும் நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேன் டாட்டுக்காக. இப்போ பேக் பீஸ்ல வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து நெக்கு தான் ஸ்டிச் பண்ணணும். இப்போ ஃப்ரண்ட்டும் பேக்கும் வந்து ஷோல்டர் வந்து நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். ஷோல்டர் ஜாயினிங்காக அரை இன்ச்சு வந்து விட்டுருந்தோம். அந்த அரை இன்ச்சில் வந்து கரெக்டாக மார்க் பண்ணிட்டு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. அந்த பீஸை வந்து ஈவனாக வச்சுட்டு நல்ல பக்கம் நல்ல பக்கம் ஒன்றா வர்ற மாதிரி வச்சுட்டு அரை இன்ச்சில் வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தச்சு அந்த பீஸை வந்து பேக் சைடு போகிற மாதிரி திருப்பி விட்டுட்டு நீங்கள் ஒரு தையல் போட்டுக்கோங்க. அந்த எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் வந்து நமக்கு பின்பக்கம் போயிடணும். அந்த மாதிரி வந்து நீங்கள் தச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து நெக்குக்கு வந்து கிராஸ் பீஸ் கொடுக்கறதுக்காக ஒரு 1.25 இன்ச்சு வித்து இருக்க மாதிரி நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். கிராஸ் பீஸ் வந்து 2-3 மெத்தட்ல வந்து ஜாயின் பண்ணுவாங்க. நான் இந்த மாதிரி தான் வந்து ஜாயின் பண்ணுவேன். இப்போ ஜாயின் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த தையலுக்கு ஒரு 1/4 இன்ச் மட்டும் ஒரு நூல் அளவுக்கு வந்து இடம் விட்டுட்டு நீங்க கட் பண்ணி எடுத்துக்கோங்க எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம். அடுத்து நான் readymade piping தான் எடுத்திருக்கேன். அதுல தையல் வந்து ரொம்ப கலக்க இருக்கும், நல்லா இருக்காது நீட்டா. அதனால நான் இன்னொரு வாட்டி வந்து அது மேலே வந்து தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருந்த கிராஸ் பீஸ் மேல வந்து அந்த thread piping வந்து வச்சுட்டு நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். thread piping வந்து தைக்கும் போது வந்து சிங்கிள் ஃபுட் வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸ்ல வந்து ரைட்டு லெஃப்ட்னு 2 பீஸ் வந்து இருக்கும். அதுல எந்த சைடு வந்து உங்களுக்கு தைக்கிறதுக்கு வசதியா இருக்குமோ நீங்க அந்த ரன்னர் வந்து மாத்திக்கிட்டு நீங்க தையல் போட்டு எடுத்துக்கோங்க. நான் இதுல வந்து சேஞ்ச் பண்ண வீடியோ வந்து கட் ஆயிருச்சு. நான் அடுத்த வீடியோல வந்து இன்னும் தெளிவா போடுறேன். இந்த மாதிரி தையல் போட்டதுக்கு அப்புறம் ஒரு 1/4 இன்ச் மட்டும் விட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் நீங்க கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்கு தைக்கிறதுக்காக 1/4 இன்ச் தான் விட்டுருந்தோம். அதனால 1/4 இன்ச் போதும். அது போக உள்ள கிளாத்தெல்லாம் நீங்க கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம ஸ்டிச் பண்ண அந்த த்ரெட்டு வந்து உள் சைடு இருக்க மாதிரி வச்சுட்டு நீங்கள் 1/4 இன்ச்சில் தையல் போடுங்க. அதாவது நம்ம கொடுத்த பைப்பிங் வந்து உள்ளே இருக்கு அந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் தையல் போடுங்க. நம்ம அதை திருப்பும் போது வந்து மேல் பக்கம் நல்ல பக்கம் வந்துடும். இந்த மாதிரி வச்சுட்டு கரெக்டாக நம்ம 1/4 இன்ச்சு தான் விட்டுருந்தோம். அந்த 1/4 இன்ச்சில் வந்து அந்த பீஸ் வரைக்கும் வந்து நீங்கள் அதே ஒரே மாதிரி ஈவனாக தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இதில் நீங்கள் கூட குறைச்சி ஏதாவது தையல் போட்டீங்க அப்படின்னா வந்து ப்ளவுஸ் வந்து ஃபினிஷிங் நல்லா வராது. ஸோ பிகினர்ஸாக இருக்கவங்க முடிஞ்ச அளவுக்கு வந்து ஸ்லோவாக தைச்சி எடுத்துக்கோங்க. அந்த நெக்கு கிட்ட வரும்போது நெக்கோட ஷேப்புக்கு தகுந்த மாதிரி டேர்ன் பண்ணி நீங்கள் தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அரை இன்ச் மட்டும் கிளாத்து விட்டுட்டு அந்த நெக்கு கிட்ட வந்து மடிச்சு அடிப்போம்ல, அதுக்காக ஒரு அரை இன்ச் மட்டும் விட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே மறக்காம வந்து ஒரு நாச்சும் கொடுத்துக்கோங்க, சிசர் கட்டும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நெக் பீஸ் வந்து ஈஸியாக டேர்ன் பண்ணும். இப்போ இந்த சைடு ஒரு அரை இன்ச் மட்டும் கிளாத் உள்ள போற மாதிரி மடிச்சு விட்டுட்டு கரெக்டாக நம்ம தையல் போட்டோம்ல அந்த நேர் வந்து நீங்க வந்து மடிச்சு தையல் போடுங்க ஒரு வாட்டி. இந்த தையல் வந்து கரெக்டாக ஈவனாக இருக்கணும், ஒரே மாதிரி இருக்க மாதிரி வந்து நீங்கள் மடித்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு கையை வந்து உள்ளே கொடுத்து அந்த பீஸை வந்து ஈவனாக ஒரே மாதிரி இருக்க மாதிரி மடித்து விட்டுட்டு நீங்கள் வந்து ஸ்லோவாக தையல் போடுங்க. நான் சொல்கிற எல்லா டிப்ஸுமே வந்து பிகினர்ஸுக்காக. ஆல்ரெடி தைக்க தெரிஞ்சவங்க உங்களுக்கு எந்த டிப்ஸ் வந்து ஈஸியாக இருக்குமோ நீங்கள் அந்த மாதிரி வந்து தைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம 1/4 இன்ச் மட்டும் விட்டு மடிச்சிருந்தோம்ல, அந்த பீஸ் வந்து உள் சைடு போகிற மாதிரி மடித்து விட்டுட்டு அது மேலே வந்து ஒரு டாப் ஸ்டிச் வந்து நம்ம போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து மேலே உங்களால் போட முடியும் அப்படின்னா கரெக்டாக போட்டுருங்க. அப்படி இல்லாட்டினா கூட உள் சைடு திருப்பி கூட நீங்கள் தையல் போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த சைடு வந்து தைக்கிறதுக்கு வசதியாக இருக்கோ நீங்கள் அந்த சைடு வந்து தைச்சி எடுத்துக்கோங்க. இந்த தையலும் ஒரே ஈவனாக போட்டுக்கோங்க, ஒரே மாதிரி தான் இருக்கணும். ஒரு இடத்துல வந்து அரை இன்ச்சு, ஒரு இடத்துல 1/4 இன்ச்சுன்னு போட்டிங்கன்னா வந்து நீட் ஃபினிஷிங் வந்து வராது.
ஸ்லீவ் தைக்கிற வீடியோ வந்து இதில் என்னால் கரெக்டாக காட்ட முடியல, ரொம்ப ரொம்ப சாரி. ஏன்னா என்னோட மிஷின் வந்து ஆட்டோமேட்டிக் ஆட்டோ ட்ரிம்மரு. ஆக்சிடென்ட்லி வந்து என்னோட சேர் வந்து ரோலிங் சேரு, அது வந்து பட்டு வந்து எரர் காட்டிடுச்சு மிஷினு. அதாவது மிஷின் நீடில் வந்து லாக் ஆகிக்கிச்சு, என்னால் வந்து அதை தைக்க முடியல. அதுக்காக இன்னொரு டேபிள் டாப் மிஷினில் வந்து நான் தைச்சிருக்கேன். சிங்கப்பூர்ல வந்து ஏதாவது வந்து ஃபால்ட்டு மிஸ்டேக்கு அப்படின்னா வந்து நம்ம டெக்னீஷியனுக்கு தான் கால் பண்ணணும். அவங்க எப்போ ஃப்ரீயா இருக்காங்களோ அப்பதான் நமக்கு அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க. ஒரு டைம் வந்து அவங்க வந்து பார்த்துட்டு போறதுக்கே வந்து ஊரோட காசுக்கு 6000 7000 அந்த மாதிரி வந்துடும். நான் இந்த வீடியோ எடுத்தப்ப வந்து சண்டே, அப்பதான் வந்து மிஷின் வந்து எனக்கு லாக் ஆயிக்கிச்சு. என்னால் அவங்கள கால் பண்ணியும் கூப்பிட முடியல. அதுக்கப்புறம் நானே வந்து கூகுளில் சர்ச் பண்ணி நானே வந்து அதை சரி பண்ணிட்டேன். இப்போ வந்து கரெக்டாக தைக்கிது, நல்லா இருக்கு. லைனிங் ஸ்லீவ்ல வந்து அரை இன்ச் வந்து ஸ்லீவ் தைக்கிறதுக்காக விட்டுருந்தோம். அந்த அரை இன்ச்சில் வந்து பைப்பிங் த்ரெட்டை வச்சுட்டு நான் ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் மெயின் கிளாத்தோட நல்ல பக்கம் மேலே வந்து வச்சுட்டு அதே அரை இன்ச்சில் வந்து நான் தையல் போட்டிருக்கேன். இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் அதை திருப்பி விட்டுட்டு எட்ஜு தையல் வந்து நம்ம போட்டு எடுத்துக்கலாம். டாப் ஸ்டிச் வந்து போட்டுட்டு அது அந்த பீஸ் வந்து உள்ள போகிற மாதிரி மடிச்சு விட்டுட்டு நம்ம தையல் போட வேண்டியதான். அதுக்கப்புறம் தையல் போட்டதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு எப்போதும் நம்ம ஸ்லீவ் ஜாயின் பண்ணுற மாதிரி தான் நான் ஜாயின் பண்ணி எடுத்திருக்கேன். ரொம்ப சாரி, நான் இன்னொரு வீடியோ வந்து டீட்டெயிலாக தெளிவாக போடுறேன். இப்போ லைனிங் வந்து உள் சைடு போகிற மாதிரி திருப்பி விட்டுட்டு அதோட எட்ஜில் வந்து நீங்கள் தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி படிமான தையல் போட்டதுக்கப்புறம் லைனிங்கை சுற்றி நீங்கள் தச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த டேபிள் இருக்கிறதுனால என்னால் கரெக்டான வியூ வந்து காட்ட முடியல. அட் the same time வந்து ஒரு சிஸ்டர் வந்து இதோட ஸ்டிச்சிங் வீடியோ வந்து கேட்டிருந்தாங்க. நான் அதனால தான் இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இந்த வீடியோ வந்து பாருங்க. இந்த மாதிரி தச்சு முடிச்சதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஸ்லீவோட வீடியோ வந்து நான் ஷார்ட்ஸ்ல போட்டிருக்கேன். நீங்க வந்து இது கன்ஃபியூஸ் ஆனா நீங்க அதை கூட செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு எப்போதும் நம்ம ஸ்லீவ் வந்து எப்படி ஜாயின் பண்ணுவோமோ அரை இன்ச்சில் வந்து நல்ல பக்கம் நல்ல பக்கம் ஒன்றா வர மாதிரி வச்சுட்டு நம்ம தச்சு எடுத்துக்கலாம். இந்த பிளவுஸோட ஃபைனல் ரிசல்ட் இதுதான். வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடிய வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.